அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Naga Tamil channel. இன்னைக்கு பார்க்க போகிற நிகழ்வு என்னன்னா, பாகிஸ்தானை பந்தாடிய நிர்மல்ஜித் சிங் செகான் அவருடைய வீர கதையை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நாம் இப்போ கதை கொள்ள போகலாம். நம் இந்திய இராணுவ வீரர்கள் மற்றும் இந்திய குடிமக்கள் உயிரை காப்பாற்ற பாகிஸ்தான் விமானப்படை இந்தியாவில் நுழையாது இருக்க தன் உயிரை கொடுத்து 6 பாகிஸ்தான் போர் விமானங்களை வீழ்த்திய மாவீரன் நிர்மல்ஜித் சிங் செகானை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். அதோ பனி படர்ந்த காஷ்மீரில் அங்கே நிர்மல்ஜித் சிங் இருக்கிறார். 1970களில் இந்தியாவின் உயரமான விமானப்படை தளமாக இருந்தது ஸ்ரீநகர் தான். ஸ்ரீநகர் உள்ள அவந்திபூர் விமானப்படை தளத்துக்கு போகும்படி ஃப்ளையிங் ஆஃபீஸர் நிர்மல்ஜித் சிங் செகான் மற்றும் ஃப்ளைட் லெப்டினன்ட் கும்மனுக்கும் இந்திய விமானப்படை தலைமையகத்தில் இருந்து உத்தரவு வருகிறது. மறுபக்கம் பாகிஸ்தானின் விமானப்படை விங் கமாண்டர் சங்கசி பாகிஸ்தான் விமானப்படை தலைமையகத்தில் யோசித்துக் கொண்டிருந்தார். 1965 இந்தோ பாக் போரில் பாகிஸ்தானின் விமானப்படையை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்கு சில குட்டி வெற்றிகளை தேடி தந்தவர்களில் முக்கியமானவர் அவர். அவருக்கு ஒரு ரகசிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆவணத்தை பார்வையிட்ட சங்கசி முகத்தில் ஒரு வன்ம புன்னகை. சங்கசி தன் உதவியாளரிடம் பட்டியலை நீட்டுகிறார். இவர் அனைவரும் நாளை டிசம்பர் 14 1971 காலை 2 மணிக்குள் சக்கலாலாவில், அதாவது இன்றைய இஸ்லாமாபாத் விமானப்படைத்தளத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. டிசம்பர் 14 1971 காலை 1:58 மணிக்கு சங்கசி அரங்கிற்குள் நுழைகிறார். இந்தோ பாக் போரின் போக்கையே நாம் மாற்றப் போகிறோம், are you ready என்று கூட்டத்தை தொடங்குகிறார். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் ஒரு விமானப்படைத்தளத்தை அழிக்கணும், அவ்வளவுதான், சிம்பிள். எந்த விமானப்படைத்தளம் என்று கேட்டதற்கு அவந்திபூர் விமானப்படைத்தளம், ஸ்ரீநகர், இந்தியா. ஏன்? பாக் ஃப்ளைட் லெப்டினன்ட் சலீம் கேட்கிறார். இந்தோ பாக் போர் ஒப்பந்தத்தின்படி ஜம்மு காஷ்மீர் விமானப்படைத்தளத்தில் இந்தியா அதிக போர் விமானங்களையோ போர் தளவாடங்களையோ நிறுத்தாது, நிறுத்தவும் கூடாது. ஜம்மு விமானப்படை தளத்தில் இருந்துதான் இந்திய இராணுவத்துக்கான தளவாடங்கள் சப்ளை செய்யப்படுகிறது. அதையே அழித்துவிட்டால் புரியவில்லையா? இந்திய இராணுவத்துக்கு குறிப்பாக காலாட்படைக்கு தேவையான ஆயுதங்கள், உணவு, மருந்துகள் என்று காஷ்மீர் எல்லைக்கு பொருட்களை விரைவாக கொண்டு வந்து கொண்டிருக்கும் ஒரே வழி இந்த அவந்திப்பூர் விமானப்படை தளம்தான். அதை அழைத்துவிட்டால் இந்திய இராணுவத்துக்கு தேவையான எந்த ஒரு ஆயுதம், ஏன் குண்டூசி கூட கிடைக்காது. நாம் அவந்திப்பூரை அழித்துவிட்டால் ஜம்மு காஷ்மீர் எல்லையில் போரிடும் இந்திய இராணுவத்துக்கு தேவையான பொருட்களை நிலம் வழியாக மட்டுமே கொண்டு வர முடியும். இந்தியர்கள் பயன்படுத்தும் சோழா ரெஞ்சுக்கள் டிசம்பர் மாத பனிப்பொழிவு, பனிச்சரிவு, நிலச்சரிவு தாண்டி அவ்வளவு எளிதில் வர முடியாது. அப்படியே பொருட்களை கொண்டு வர வேண்டும் என்றாலும் மிக குறைந்தபட்சம் 36 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரம் ஆகலாம். அதற்குள் நாம் பாக் இராணுவம் காஷ்மீரை கைப்பற்றி பாகிஸ்தான் கொடியை நாட்டிவிடும் என மொத்த தாக்குதல் திட்டத்தையும் 6 விமானிகளுக்கு விளக்குகிறார் சங்கசி. பிரதான இலக்கு அவந்திப்பூர் விமானப்படைத்தளத்தை முழுமையாக அழிப்பது. போர் விமானங்களையும் ATC என்று அழைக்கப்படும் விமான கண்காணிப்பு கோபுரங்களையும் சுக்கு நூறாக தகர்க்க வேண்டும் என்று சங்கசி முழங்குகின்றார். தேவையான ராக்கெட் ஏவுகணைகள், வெடிகுண்டுகள், துப்பாக்கி குண்டுகளை தாராளமாக அனைத்து விமானங்களிலும் நிரப்பச் சொல்கிறார் சங்கசி. அதே நேரம் இந்தியாவில் அவந்திப்பூரில் விமான கண்காணிப்பு கோபுரத்திலிருந்து ரோந்து செல்வதற்கான அனுமதிக்காக கும்மனும் நிர்மல்ஜித் சிங் செகானும் காத்திருக்கிறார்கள். பாக் வீரர்கள் தங்கள் திட்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு சேபர் ரக விமானங்களை எடுத்துக்கொண்டார்கள். அமெரிக்கர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு அமெரிக்க விமானப்படையில் 1940களில் சேர்க்கப்பட்டது சேபர். 1950களிலே அவுட் ஆஃப் டேட் ஆன விமானம். அந்த காலத்திலேயே ஜப்பான், ஸ்பெயின், கொரியா போன்ற பல நாடுகள் சேபரை பயன்படுத்திய நாடுகளின் பட்டியல் இப்படி நின்று கொண்டே போகிறது. இன்று வரை அதிகம் தயாரிக்கப்பட்ட போர் விமானங்களின் பெயர்களில் சேபருக்கு தனி இடம் உண்டு. அந்த அளவுக்கு டெரிஃபிக்கான ஹெவி ஃபைட்டர் விமானம் பாகிஸ்தானின் சேபர். ஆனால் இதை எதிர்கொள்ள வடிவத்திலும் கொள்ளளவிலும் திறனிலும் சிறிய நாற்றக விமானங்கள் தான் அவந்திப்பூரில் துடைத்து பெட்ரோல் போட்டு கொண்டிருந்தார்கள் நம் இந்தியர்கள். இது இங்கிலாந்து விமானப்படைகளால் பயன்படுத்தப்பட்ட லைட் ஃபைட்டர் விமானம். நீளம் 8.7 மீட்டர், அகலம் 6.7 மீட்டர், அதிகபட்ச டேக் ஆஃப் எடை 4100 கிலோ, வேகம் மணிக்கு 1120 கிலோமீட்டர், அதிகபட்சம் பறக்கும் உயரம் 48,000 அடி, ஒரு நிமிடத்தில் அதிகபட்சமாக பறக்கும் உயரம் 20,000 அடி. இதுதான் இந்திய நாட் விமானங்களுடைய சில ஃபீச்சர்ஸ். பாகிஸ்தானின் சேபர் ரக விமானத்தை பற்றி பார்க்கலாம். நீளம் 11.4 மீட்டர், அகலம் 11.3 மீட்டர், அதிகபட்ச டேக் ஆஃப் எடை 8234 கிலோ, வேகம் மணிக்கு 1106 கிலோமீட்டர், அதிகபட்ச பறக்கும் உயரம் 49,600 அடி, ஒரு நிமிடத்தில் அதிகபட்சமாக பறக்கும் உயரம் 9,000 அடி. ஆக இந்திய நாட்போர் விமானத்தில் ஒரு நிமிடத்தில் அதிகபட்சமாக பறக்கும் உயரம் 20,000 அடி. ஆனால் பாகிஸ்தான் சேபர் போர் விமானத்தில் ஒரு நிமிடத்தில் அதிகபட்சமாக பறக்கும் உயரம் வெறும் 9,000 அடிதான். அடுத்தது பாகிஸ்தானின் தந்திரம். நிர்மல்ஜித் சிங் செகானும் கும்மனும் தங்கள் அறைக்கு சென்று ரோந்துக்கு தயாராகிறார்கள். அதற்குள் பாக் விமானிகள் சக்லாலாவில் இருந்து சேபரோடு அவந்திப்பூர் விமானப்படைத்தளத்தை நோக்கி 30 நிமிட போர் பயணத்தை தொடங்குகிறார்கள். சக்லாலாவில் இருந்து இந்தியாவின் புஞ்ச் வரை சுமார் 500 முதல் 1000 அடி உயரத்தில் லோ ஃப்ளையிங் செய்கிறார்கள். இப்படி லோ ஃப்ளையிங் செய்வதால் ஸ்ரீநகரின் விமான கண்காணிப்பு கோபுரத்தில் சேபர் ரக விமானங்களை கண்டுபிடிக்க முடியாது என்று கணக்கிட்டு அவ்வாறு பறக்கின்றனர் சேபர் விமானத்தை வைத்திருக்கிற பாகிஸ்தானியர்கள். தாக்குதல் திட்டம். புஞ்ச் பகுதியை கடப்பதற்குள் சேபர்கள் திடீரென விண்ணை நோக்கி பாய்கின்றன. விமானங்கள் உடனடியாக 16,000 அடிக்கு பறக்குமாறு பாக்கின் முக்கிய விமானப்போர் ஃப்ளைட் லெப்டினன்ட் சலீம் கட்டளையிடுகிறார். விமானம் 16,000 அடியில் பறந்து கொண்டே அவந்திப்பூரை நெருங்கும் போது ஸ்ரீநகரின் கண்காணிப்பு கோபுரம் நம்மை கண்டுபிடித்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவந்திப்பூருக்கு செய்தி கிடைக்குது. அவர்கள் தயாராக எப்படியா இருந்தாலும் 6 நிமிடங்களாவது தேவைப்படும். அந்த 6 நிமிடத்துக்குள்ள குண்டு மழையை பொழிந்து இந்திய வரைபடத்தில் இருந்து அவந்திப்பூர் அப்படின்ற விமானப்படத்திலேயே மொத்தமாக நம்ம அழிச்சிடலாம். இதுதான் பாகிஸ்தானோட திட்டமாக இருந்தது.